அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இப்போ ஒரு நேயர் விருப்பம் அப்படின்றதுல உங்களுக்கு என்னென்னலாம் ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள் இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அதற்கு தேவையான அனைத்து கேள்விகளுக்கு உண்டான பலன்களையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஒவ்வொரு லக்னங்கள் ராசி ரீதியாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் ஒருவர் வந்து வந்து துலாம் லக்னத்திற்கு என்னுடைய இரண்டாம் பாவம் சம்பந்தமாக மூன்றாம் பாவம் சம்பந்தமாக போடுங்கன்னு சொல்லி ரெண்டே பேர் தான் சொல்லியிருந்தாங்க. அந்த விதத்தில் துலாம் லக்னம் அப்படிங்கும்போது அவர்களுக்கு அதனுடைய தன சம்பந்தமான காசு பணம் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன சம்பத்து சம்பந்தமான கொஸ்டின்ஸு தேவைப்படுது மேம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போது பொதுவாகவே துலாம் லக்னம் அவ்வளோதான், லக்ன புள்ளி துலாமில் விழுகுது, மற்றபடி வேற கிரகங்கள் எதுவுமே தேவையில்லை, எம்டி கட்டம். இவங்களுடைய லக்ன ரீதியான குடுப்பனை எந்த அளவுக்கு பேசும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சிம்பிள் கான்செப்டுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தன பாவம்னு சொல்லக்கூடிய வீடு செவ்வாயினுடைய வீடு, பாவ ரீதியாக அது காலபுருஷனுக்கு எட்டு. அப்போது எட்டாம் இடமான தன தனஸ்தானம் எட்டே ரெண்டா வருது. இப்போ எட்டு ரெண்டுன்னா ரெண்டுங்கிறது காசு, எட்டுங்கிறது விபத்து இல்லையா? இது உண்மையாலுமே எட்டு ரெண்டுன்னா நம்ம ஒரு ஒரு துலாம் லக்னக்காரவங்க அந்த தசாபுத்தி ரெண்டாம் இடத்து அதிபதியோட தசாபுத்தியோ செவ்வாய் திசையினுடைய தசாபுத்தியோ நடந்தது அப்படின்னா விபத்து காப்பீடெல்லாம் போடக்கூடாது. இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸு, அதாவது நமக்கு ஒரு ரிஸ்க் ஆகிட்டா என்ன பண்ணுறதுங்கிற இன்சூரன்ஸு, இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை கொடுத்து உங்களுக்கு அதுக்கு காசையும் கொடுக்கும். இதுதான் அந்த துலாம் லக்னத்தினுடைய கான்செப்ட். சரி, காசு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே விருட்சகத்தில் அதிலே எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போது எல்லா லக்னத்தை விட அந்த துலாம் லக்னத்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் மைண்டு பொருளாதாரத்தில் எப்போவுமே இருக்கும். என்னென்னா, இங்கே எட்டே ரெண்டாக இருக்குல்ல, அதே சமயம் காலபுருஷனுக்கு ரெண்டு காசு பணம், உண்மையாக காசு பணம்னு சொல்லக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். ஆனால் அந்த காசு பணம் செல்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வீடுன்னு சொல்லக்கூடிய பாவமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எட்டா வரும், இந்த லக்னத்துக்கு எட்டா வரும். அப்போ நம்மளுடைய எட்டும் காலபுருஷனுக்கு ரெண்டு தனஸ்தானம், இவங்களுக்கு லக்ன ரீதியாக ரெண்டும் இவங்களுக்கு எட்டு, இந்த மாதிரி ரெண்டுமே வந்து கன்ஃபியூஷனில் வரும் பொழுது அப்போ எட்டு ரெண்டு தான் பொருளாதாரத்தை இண்டிகேட் பண்ணுதுன்னு அர்த்தம். சரி, இது எப்படின்னா, அப்போ நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸு விபத்து காப்பீடு நம்ம போடக்கூடாதுன்னு தான் சொல்லணும் தவிர, மற்றவர்களுடைய ரிஸ்க்குக்கு, மற்றவர்களுடைய கஷ்டத்துக்கு, மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு, மற்றவர்களுக்கு புரியாத பணம் சேர்த்த தெரியாமல் இருப்பவர்களுக்கு சேர்க்கும் அளவுக்கு அந்த இடத்தில் நாம் தொழில் ஸ்தானமாக நம்ம நிர்வகிப்பது. மற்றபடி இந்த ஒரு செப்டிக் டேங்க் சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் போடுவது, உரங்கள், குப்பைகள், அதாவது உரங்கள் அப்படின்னா கழிவுகள், குப்பைகள் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது. அது மட்டுமல்ல, அது ஆழ்குழாய் வீடு, மண்ணை வெட்டி எடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களும், மண்ணெண்ணெயிலேருந்து ஒயிட் பெட்ரோல்லேருந்து குருடாயிலேருந்து எண்ணெய் கிணறுலேருந்து நீங்கள் வார்த்து எடுக்கக்கூடிய அது அக்னி வீடுகள். வா அக்னியினுடைய அக்னி கிரகம் வீடு வந்து நீர் தத்துவம். அப்போ அக்னியும் நீரும் மில்ட்டாயி, அப்போது ஒரு நெருப்பில் வாட்டி வாட்டி அது உலோகமாக தண்ணியில் நனைச்சி நனைச்சி செதுக்கக்கூடிய ஒரு உலோகத்தை ஒரு வடிவமாக கலையாக, ஏன்னா கேட்ட நட்சத்திரம் அங்கே இருக்குது இல்லையா, அப்போ ஒரு உலோகத்தை வார்த்து எடுத்து அதை வடிவமாக செய்யக்கூடிய அது சாதாரண. இப்போ நீங்கள் பெரிய ஃபேக்ட்ரி ஒரு சிலையை வடிவமைக்கிற அப்படின்னு மட்டும் நீங்கள் எடுக்க தேவையில்லை. சாதாரண எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, இப்போல்லாம் காணாம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஈய தட் பழைய ஈய பாத்திரங்கள் உடஞ்சது, ஓட்ட உடசல் ஈய பாத்திரங்கள் இருந்ததுன்னா கொடுங்க, அதை நான் அலுமினியத்தில் அழகான சாமி சிலையாக செஞ்சு தர்றேன்னு சொல்லி வருவாங்க. அப்போ இந்த நாங்கள் குழம்பு வைக்கிற குண்டாலாம் கொடுக்க மாட்டாங்க, நல்லா கெட்டி குண்டாவாக இருக்கும், கொடுக்க மாட்டாங்க. இந்த ஏதாவது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற தட்டு, மூடி வைக்கிற தட்டு, இதெல்லாம் ஆல்ரெடி காற்றுக்கு பறந்தாலும் டேமேஜாக இருக்கும். கிராமத்துலலாம் அப்படி தானே. அப்போது அந்த ஒடுக்குழுந்த ஓட்டையாய் போன பாத்திரங்களை கொடுப்பாங்க செக் பண்ணுறதுக்கு. ஒரு சின்ன தட்டுங்க, குழம்பு மூடி வைக்கிற தட்டு, அந்த தட்டை கொடுத்ததுக்கு அதை வார்த்து அப்படி நல்லா உருக்கி கையிலே சுற்றுறாங்கங்க. கையிலே சுற்றி அந்த நெருப்பை மூட்டி அதில் அந்த அந்த அலுமினிய பாத்திரத்தை வார்த்து அந்த அலுமினிய அந்த அச்சில் ஊற்றி அழகாக சரஸ்வதி சிலை, லக்ஷ்மி சிலை, திருப்பதி ஏழுமலையான், முருகன், விநாயகர்னு அழகாக வார்த்து கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நான் உட்காந்து பார்த்தேன், அதை எப்படி செய்கிறாங்கலாம் பார்த்தேன். இந்த ஒரு அதாவது அடுத்து என்ன வரப்போகுதுன்னு தெரியாமல் புதுசாக ஒரு விஷயத்தை வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த தொழில். அப்போ ஊர் ஊருக்கு சென்று இந்த பிழைப்பு நடத்துபவர்கள் கூட இந்த லக்னத்திற்கு உண்டானது. அப்போ அவங்க உலோகங்கள் சம்பந்தப்பட்ட வடிவங்கள் செ செஞ்சு ஒரு பாத்திர கடை வைக்கிறதாகட்டும், அதை வார்க்கிறதாகட்டும், அது வடிவமைக்கிறதாகட்டும், செருப்பு தைக்கிறதுல இருந்து குருடாயில இருந்து எண்ணெய் களத்தில் வேலை செய்கிறதுல இருந்து தங்க சுரங்கம், சுரங்கங்கள், சுரங்க வேலைகள், அது கரியாக இருந்தாலும் நிலக்கரி சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, தங்கம் வெட்டி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சுரங்கங்களில் வேலை செய்கிறது எல்லாமே எட்டு ரெண்டு காம்பினேஷன்.
இன்சூரன்ஸ் வீடு மட்டுமல்ல, இந்த அமானுஷ்யங்கள் சம்மந்தமான சாம கோடங்கி வரல, சாம கோடங்கி முதற்கொண்டு அந்த இடத்துல வந்து அந்த எட்டு ரெண்டு காம்பினேஷன்ல அவங்க கூட அதில் தான் பொருளாதாரம் சம்பாதிப்பாங்க. இத்தனை விஷயங்கள் ஒரு லக்னத்திற்குள்ள தனத்தை கையில வச்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, கோழி உரங்களை கோழி கழிவுகளை வாங்கிட்டு போய் உரங்களாக பயன்படுத்துவது, மண்புழுக்களை உற்பத்தி பண்ணி, ஏன்னா செவ்வாயினுடைய வீடு பூமியினுடைய வீடு அது. அப்போ மண்புழுக்களை உரங்களாக கொண்டு போய் மீன் வளர்த்தல், மீன் வந்து உற்பத்தி, ஏன்னா நீர் வளம், அது நீர் அந்த சேறு சகதிக்கு உண்டான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து தெய்வம், அது ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவமாக வருவது வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி யாருன்னா பன்றி. இப்போ வராகமூர்த்தி, வாராகி இவங்களாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது பன்றிகள். அப்போ பன்றி அது எங்கே இருக்கும்? சேறு சகதியில தான் இருக்கும். அப்போ அதை தெய்வமாக அந்த இடத்துல சொல்லுவோம். ஆனால் இந்த பன்றி வளர்த்தல் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி, பன்றி வளர்த்தி அதில் லாபம் சம்பாதிப்பவர்கள் எல்லாமே இந்த கேட்டகரியில் வரும். ஏன்னா அந்த சேறு சகதியில இருந்து எடுக்கக்கூடிய தனவரவுகள் இத்தனையுமே அதில் வரும். அப்போ சேறு முதிக்கிறது, சேறு குழைக்கிறது, சேத்தை குழைச்சி ஒரு பண்டம் செய்கிறது, அப்போ குயவர் வர்க்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எட்டு ரெண்டு காம்பினேஷனுக்குள்ள உள்ள வரும். அப்போ இவ்வளவு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய விஷயம் துலாம் லக்னத்துக்கு கையில் வச்சிருக்கோம். இது மட்டும் தானா? இது மட்டும் தானா? நட்டு போல்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட விஷயம், இது வந்து இந்த மரங்கள், மரங்களை அறுத்தல் எடுத்தல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் சனி காம்பினேஷன்ல உள்ள வரும். அதை விட அதை விட இந்த விருச்சகமும் விருச்சக ராசி காலபுருஷனுக்கு ரெண்டா எட்டா வர்ற விருச்சக ராசி தனஸ்தானமா துலாம் லக்னத்துக்கு வர்றதுனால பாருங்க, துலாம் லக்னக்காரர்களுடைய தனம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரிக்கு மேல அதை நம்ம மரத்தை மரத்தை அறுக்கிறது. ஏன்னா நூற்றி எட்டு வீடு, அவசர சிகிச்சை வார்டு, இதெல்லாமே விருச்சகம் தான். நூற்றி எட்டு தான் எல்லாமே விருச்சகம் தான். அதாவது மார்ச்சுரி வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ச்சுரியில வேலை பார்க்குறவங்க கூட அதில் சம்பாதிக்கிற ஆம்புலன்ஸ்ல இருந்து அது அதில் சம்பாதிக்கிற மார்ச்சுரியில சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எட்டாக தான் வரும். இன்னும் சொல்ல போனால் எட்டே ரெண்டா வர்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அஞ்சு எட்டு காம்பினேஷன், டாக்டர்ஸ் அஞ்சு எட்டு காம்பினேஷன், நர்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு காம்பினேஷன். ஓகேங்களா? ஆறு காம்பினேஷன். ஆனால் நர்ஸெல்லாம் ஆறு, நோயாளிகள்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆறு எட்டு தான், வேற யாரும் கிடையாது. ஆனால் இந்த நோயாளிகளினுடைய பெட்டு, அவங்கள சுத்தம் படுத்துறது, அந்த இரத்த கரைகள், அந்த அது அந்த பிளட் பேங்க் வைக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அது அந்த வாஷ் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது எல்லாமே அவங்க எல்லாமே இந்த கேட்டகரிகள் தான் வருவாங்க. இதில் துலாம் லக்னக்காரங்க அந்த சம்பாதிக்கிறது தனவரவுங்கிறது இதில் தான் இருக்குது. இதை விட்டுட்டு துலாம் லக்னக்காரங்க நான் பெரிய வேறு லெவலில் நான் போய் ஃபைனான்ஸ் பண்ண போகிறேன். ஃபைனான்ஸ் யாருங்க? துலாம் லக்னத்துக்கு குரு மகாப்பாவி. துலாம் லக்னத்துக்கு மேக்சிமம் துலாம் லக்னக்காரங்க ஃபைனான்ஸ் பண்ண போக மாட்டாங்க. தராசு தான். தராசை வச்சுட்டான்னா துலாம் லக்னக்காரன் காலத்துக்கு அந்த தராசை விட்டு வேற எதுக்கு போக முடியாது. நிறுத்தல், எடை போட்டல் இது வரும். அதை தொட்டுட்டா அந்த தராசு அவங்க குடும்பத்தை காப்பாற்றும், அந்த சனி அவங்க குடும்பத்தை காப்பாற்றும். அல்லது செவ்வா, ஒன்று சனியா இருக்கணும், இல்லை செவ்வாயா இருக்கணும். அப்போ விவசாயத்துல இருந்து மண்ணை கலர்றதுல இருந்து பன்றி மண்ணை கலரும், மண்புழு விவசாயிகளுக்கு மண்ணை கலரி பொது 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 பொதுன்னு கொடுக்கும். இது எல்லாமே அதை அந்த கேட்டகரி தான். இப்போ அந்த கோழி கழிவுகள் எடுத்துட்டு போய் உரங்களா தயாரிக்கிறது, இதுவும் அங்கதான் வரும். அப்போ நம்ம எதெல்லாம் கழிவு, எதெல்லாம் முடியாது, ரிஸ்க்கு, எதை இந்த அந்த ரிஞ்ச், அந்த பழனி மலையிலலாம் பார்த்தீங்கன்னா ரிஞ்ச் விடுவாங்க பாருங்க, மலைக்கும் அதுக்கும் வந்து அழகா கொக்கியில் வந்து போகிற மாதிரி. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எது ரிஸ்க்கு, ஐயோ கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே எல்லாமே கேட்டகரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எட்டு காம்பினேஷனில் அவங்களுக்கு காசு அங்கே இருக்குது. அப்போ உலோகங்கள் பாருங்க, எத்தனை தொழில், எல்லா லக்னத்துக்கும் இந்த அமைப்பு வருதான்னா வராது. ஆனால் துலாம் லக்னத்திற்கு நிறுத்தல், எடை போட்டல்ல இருந்து, ரிஸ்குல இருந்து, மருந்து மாத்திரையிலேருந்து, கழிவுகள்ல இருந்து, சுத்தப்படுத்துதல்ல இருந்து, பூமிக்கடியில் கலரக்கூடிய விஷயங்கள்ல இருந்து, நம்ம ஒரு இப்போ நீங்கள் டாய்லெட் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் அந்த ஃபேஷன்ல இருந்து, அந்த பாத்ரூம் பைப்பில் இருந்து இது எல்லாம் விற்கிறது, அது பெனாயில் ஆகட்டும், டெட்டாயில் ஆகட்டும், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தயாரித்தல்ல இருந்து இத்தனை விஷயங்களும் அதுக்குள்ளதான் இருக்கு. எல்லாத்தையும் விட ஒரு அற்புதமான விஷயம் கவர்மெண்ட் அப்படின்னு தாராளமா எடுக்கலாம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு உத்தியோகம் என்பது மீனம் ஆறு, தனம் என்பது செவ்வாயினுடைய வீடு எட்டு, பத்து தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று எடுப்பது கடகம் சந்திரனுடைய வீடு, லாபஸ்தானம் என்று எடுக்கும் பொழுது சூரியனுடைய வீடு, பாதகாதிபதி அதெல்லாம் வேற கான்செப்ட். அப்போ இந்த தனத்தை வச்சிருக்கிற நாலு வீடுமே பாருங்க, ஃபர்ஸ்ட் காசு பணம் சம்பாரிச்சா என்ன பண்ணணும், வேலை பார்க்கணும். அது குரு. வேலை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தொழில் வேணும், அது தொழில்னு சொல்லணும். அப்போ அதுக்கு சந்திரன் கடகம் வேணும். அப்போ அதை சமாளி நம்ம என்ன சம்பாரிச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் வெற்றி பெற்றோம்னு சொல்றதுக்கு சூரியன் வேணும்.
இதனால வர்ற காசுகள் செவ்வாய். அப்போ இந்த நாலு பேருமே அரசாங்க கிரகங்கள். இந்த அரசாங்க கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளுமே அரசு சம்பந்தப்பட்ட, அதிகார சம்பந்தப்பட்ட, ஆணையிடும் சம்பந்தப்பட்ட போஸ்டிங் எல்லாமே கிடைக்கும். அதனாலதான் துலாம் லக்னத்துல பாத்தீங்கன்னா ஒரு தகப்பனார் துலாம் லக்னத்துல இருந்துட்டாருன்னா அந்த பிள்ளைகளை அந்த குடும்பத்துல அவர் தான் ஹைலைட்டா இருப்பார். துலாம் லக்னக்காரவங்க அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே அவருக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல வரக்கூடிய மனைவி ஆகட்டும், சகோதர பாவங்களாகட்டும், பெத்த பிள்ளைங்களாகட்டும், மருமகளாகட்டும், மருமகனாகட்டும், யார் வந்தாலும் இவர் இடத்த தொட முடியாது. இவர் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சரி பண்ணி கொடுத்து, அவங்களுக்கெல்லாம் பக்குவம் சொல்லி, அவங்களுக்கெல்லாம் தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய கடமை துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அப்போ இவர் டேலண்ட்டுக்கு பிள்ளைங்க இல்லையேன்னு சொல்ற அளவுக்கு தான் இருப்பாங்களோ தவிர இவருடைய இடத்த ரீச் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டு அந்த அந்த லக்னத்துல ராகுவுடைய நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரமும் வருது. அப்போ காற்று ராசி. அப்போ இந்த ராகுவும் குருவும் சாதாரண கிரகங்கள் இல்லை. அந்த கம்யூனிகேஷன், மக்கள் தொடர்பு, கம்யூனிகேஷன், பெரும் பணம், பொருளாதாரம் புழங்கக்கூடியது, பெரிய ஆளுகளுடைய சப்போர்ட் கிடைக்கிறது. இங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னா அவருக்கு அங்கே தேவையான உதவி எல்லாம் கிடைக்கும். பெரிய ஆளுகளுடைய பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு லக்னத்தில் இருக்கிற ராகுவுடைய நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரமும் முழு சப்போர்ட் பண்ணும் துலாம் லக்னத்துக்கு மட்டும். அதுவும் அதே மாதிரி ரெண்டாம் இடம் விருச்சக ராசிக்கு உண்டான செவ்வாய் சைலண்டா இருக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் சம்பாதிக்கிற விஷயத்துல ரொம்ப நுணுக்கமாகவும் சிக்கனமாகவும் இருப்பாங்க. அதுதான் அங்க இருக்கிற பெரிய ஹைலைட். ஏன்னா கேட்டை ஆல்ரெடி பல ரகசியங்களை வைத்திருக்கக்கூடியது. அனுசம் பேசாம சம்பாதிப்பது, அனுசம் பேசாமல் சம்பாதிப்பது. அப்போ இவ்வளோ டேலண்ட்டு துலாம் லக்னக்காரவங்க கிட்ட இருக்கு. இப்போ மினிமம் பொருளாதாரம்ங்கிற ஒரு விஷயத்த இவ்வளோ விஷயங்களை அது கையில வச்சிருக்கு. இப்போ அடுத்து நான் என்ன சம்பாதிக்க போறேன், என்ன பண்றேன் அப்படிங்கிறத விட இந்த மாதிரி லைன் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குமே ஆனால் மற்றவர்களால் செய்ய முடியாது, மற்றவர்களால் மலைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை, மற்ற உலோகங்களை வார்த்து எடுத்து ஒரு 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 பொருள் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, ப்ராடக்ட் தயாரிக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இந்த துலாம் லக்னங்களுக்கு உண்டு என்பதை கூறி மீண்டும் வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன் என்பதையும் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.